ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது மகா பெரியவாளை பற்றி நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன். நடமாடும் தெய்வம், அவர் பேசும் தெய்வம், கண்கண்ட தெய்வம், கலியுக தெய்வம், இன்னும் எத்தனையோ வார்த்தைகள் சொல்லலாம். அப்பேற்பட்ட சக்தி அவருக்கு. அவர் எத்தனையோ நல்ல காரியங்கள், ஈஸியான வழிபாடுகள், நம்ம மக்கள் வந்துட்டு எப்படியெல்லாம் தெய்வத்தை நன்னா வணங்க முடியும், வழிபாடு பண்ண முடியும், கஷ்டம் இல்லாமல் எத்தனையோ ஸ்லோகங்கள் எல்லாம் நமக்காக அவர் சொல்லி கொடுத்துருக்கார். நிறைய விஷயங்கள் அவர்கிட்டேருந்து நம்ம கற்றுட்டுருக்கோம். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாக்கா, இப்போ வந்துட்டு லலிதா சகஸ்ரநாமம் ஸ்லோகம் வந்துட்டு ஆயிரம் ஸ்லோகம் இருக்குது. அதை வந்துட்டு ஏழே ஏழு வரிகளில் ரொம்ப அழகாக சொல்லி, நீங்கள் இதை நீங்கள் சொன்னேன்னாக்கா ஆயிரம் ஸ்லோகம் சொன்ன புண்ணியம் உண்டு அப்படிங்கிற மாதிரி இன்னும் எத்தனையோ வழிபாடுகள், எத்தனையோ நல்ல காரியங்கள் நமக்கு அவர் சொல்லி கொடுத்துருக்கார். அதை சொ அதை பண்ணி நம்ம நம் எல்லாருமே நிறைய பேர் நிறைய பலன்களும் நம்ம அடைஞ்சிருக்கோம். ஸோ அவ அப்பேற்பட்ட தெய்வம் அவர். ஒரு வாட்டி அவரை தேடிக்கின்ற ஒரு மாமி அங்கே போகிறா, மடத்துக்கு போகிறா. அந்த மடத்தில் அவன் போன நேரம் வந்துட்டு இது சுகாசினி பூஜை நடந்துட்டுருக்கு. சுகாசினி பூஜை அப்படின்னு அவங்க எல்லாருக்குமே மேபி தெரிஞ்சிருக்கோம். சுமங்கலி பூஜைன்னு சொல்லுவா பார்த்தேடா, அந்த பூஜை அங்கே நடந்துட்டுருக்கு. அப்போ வந்துட்டு அந்த மாமிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ஓரமாக போய் நிற்கிறா. ஐயோ தெரியாமல் நம்ம வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி ஓரமாக போய் நிற்கிறா. நின்ன உடனே மகா பெரியவா இப்படியே அவளை பார்த்துட்டு அங்கே பணி பண்ணுறவாள் அந்த ஆளை கூப்பிட்டு, அந்த பையனை கூப்பிட்டு, நீங்கள் அந்த அந்த மாமியை கூப்பிடு அப்படின்னு சொல்லி கையை காமிக்கிறார். அவர் போயிட்டு உங்களை பெரியவா கூப்பிடுறா அப்படிங்கிறார். உடனே அவர் அப்படியே கூனி குறுகி போய் அந்த மாமி வரா. வந்த உடனே அவர்கிட்ட கேட்குறா, என்ன அப்படின்னு தலையை அப்படி ஆட்டி என்ன அப்படின்னு கேட்குறார் அவர். அப்போ வந்துட்டு அவ சொல்கிறா, இல்லை பெரியவா, எங்கள் ஆத்துக்காரர் அஞ்சு ஆறு மாதம் அவர் வந்துட்டு ஆர்மியில் இருந்தார், ஆறு மாதமாக அவர் வரவே இல்லை, என்ன ஆச்சுன்னே தெரியல. இப்போ தான் போன மாதம் ஆர்மியிலேருந்து அவள் எங்கள் ஆத்துக்காரர் போயிட்டார் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிவிட்டு எல்லாமே முடிச்சு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டாவா. அதனால இப்போ நான் இந்த காரியங்கள் கர்மாக்கள் எல்லாம் நான் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத கேட்கறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன் பெரியவா. இந்த மாதிரி பூஜை நடந்துட்டுருக்குன்னு தெரிஞ்சே நான் சத்தியமாக வந்திருக்க மாட்டேன், நான் தெரியாமல் வந்துட்டேன், ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன் பெரியவா, இன்னைக்கு மனசே சரியில்லை, நான் என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்லிட்டு அவள் அப்படியே கதறி கதறி அழறா அந்த மாமி. அப்போ வந்துட்டு தன குங்குமத்தை எடுத்து அவள் கையில் அவர் போடுறார். போட்டோம்னா அவளுக்கு அதை வாங்குறதானும் தெரியல, வேண்டாமானும் தெரியல. பெரியவா உத்தரவு இல்லவா, வாங்கிக்கோன்னா நம்ம வாங்கிட்டு தான் ஆகணும். பெரியவா கொடுக்கும்போது நம்ம வாங்க மாட்டேன்னு சொல்ல முடியாது இல்லையா? என்ன பண்ணுறதுனே தெரில அவளுக்கு. உடனே அவள் இப்படி பார்த்துக்கிட்டே நிற்கிறா, கண்ணை காமிக்கிறா, ம் வாங்கிக்கோ அப்படிங்கிற மாதிரி. உடனே அதை கையை அப்படியே நடுங்கிற மாதிரி அந்த குங்குமத்தை அவள் கையில் வாங்கி வச்சுட்டுறா. வச்சுட்ட உடனே அங்கேருந்து ஒரு மாமியை கையை அழைச்சி கூப்பிட்டு சுகாசினி பூஜை முதல்ல இவளுக்கு பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி அவர் உத்தரவு போட்டுறார். பெரியவா உத்தரவு பின்ன எப்படி மீற முடியுமா? ஜாம் ஜாம்னு இவளை கொண்டு போய் முதல்ல மணக்கட்டையில் கோலத்தை போட்டு இவளை உட்கார வச்சு இவளுக்கு நலங்கிட்டு அதுக்கப்புறம் பொட்டு பூவெல்லாம் வச்சு இவளுக்கு வளையல் எல்லாம் போட்டு இவளுக்கு புதுப்புடவையை கட்டி அமக்களப்படுத்திடுறா. பூ அர்ச்சனை எல்லாம் பண்ணி அவளுக்கு ரொம்ப அழகாக அவளுக்கு சுகாசினி பூஜையை மு முழுக்க முழுக்க அவள் ஒருத்திக்கு தான் அங்கே நடக்கிறது. அத்தனை மாமியுமா சேர்ந்து அவளுக்கு நடத்திக்கிட்டு இருக்கா. அவளுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அழுகு அப்படியே முட்டிக்கிறது, என்னடா இதுன்னு அவளுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தவிச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கா. அதுக்கப்புறமா ஆற்றுக்கு போய்ட்றா. ஆற்றுக்கு போனோன்னா என்னடா இது இந்த மாதிரி என்ன பண்ணுறதுன்னு நம்ம கேட்க போனோன்னா பெரியவா இந்த மாதிரி நம்மளை பேசவே முடியாமல் பண்ணி அமுச்சிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றுக்கு போயிடு ஆற்றுக்கு போய் தூங்கி போய்ட்றா. ராத்திரி தூங்கினோன்னா மறுநாள் வெடிகாலம்பர கார்த்தால மூன்றரை மணிக்கு நாலு மணிக்கு முன்னாடி கதவை தட்டுற சத்தம் கேட்கறது. இந்த மூன்றரை மணி ஆ போகிறது, இப்போ யார் வரா இந்த நேரத்துலன்னு சொல்லி கதவை திறந்தா அவன் ஆத்துக்காரன் அப்படியே பிச்சைக்கார மாதிரி எல்லா ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சு பழசாகி என்ன ஒரு மாதிரி பார்க்கறதுக்கே அடையாளமே தெரியாமல் வந்து அப்படியே நிற்கிறார் அவர். நின்ன உடனே இவ அப்படியே ஆடி போய்டுறா. என்னென்ன ஆச்சு கேட்குறா. அப்போ வந்துட்டு இந்த மாதிரி நான் ஆற்றுக்குள்ளே கூட்டுட்டு வந்து நான் வந்துட்டு அந் நாலஞ்சு மாதமாக அந்த போரில் வந்துட்டு என் கான்ஷியஸ் இல்லாமல் நினைவில்லாமல் போயிடுத்து எனக்கு. அப்போ அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஆர்வம் என்னை காப்பாற்றியிருக்கார். அந்த நாலஞ்சு மாதமாக நான் நினைவு இல்லாமலே கிடந்தேன். இப்போ தான் எனக்கு நினைவு வந்தது. என்ன ஏது எல்லாம் விசாரித்து அந்த இப்போ தான் உடனே எனக்கு நீ என்ன பண்ணுறியோன்னு உன் ஞாபகம் தாண்டி நேக்கு வந்தது அப்படின்னு சொல்லி அழறார் அவர். உடனே அவளை எல்லாம் ஆஸ்வாசப்படுத்தி அவருக்கு எல்லாம் இது பண்ணிவிட்டு அவன் இவன் நடந்ததை எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்கிறா. நேற்றுக்கு தான் நான் இந்த மாதிரி போயிட்டு வந்தேன்னா நேற்று சுகாசினி பூஜாக்கம் நடத்தினா எல்லாம் சொன்ன உடனே உடனே ரெண்டு பேருமா கிளம்புறா. எங்கே? பெரியவாளை பார்க்கறதுக்கு. உடனே போய் ரெண்டு பேரும் சாஷ்டாங்கமாக பெரியவா காலில் விழுந்து கதறி கதறி அழறா ரெண்டு பேரும். ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் ஆயுசோட தீர்க்க ஆயுசா சுமங்கலியா நன்னா இருங்கோ அப்படின்னு சொல்லி குங்கும பிரசாதத்தை எடுத்து அவருக்கு கொடுக்குறார். சந்தோஷம் அவளுக்கு தாங்கவே முடியல. ஏன்னா அவள் ஆர்மியிலேயே டிக்ளேர் பண்ணி எல்லாம் முடிஞ்சு போயிடுத்துன்னு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடித்த ஒருத்தரை அவர் இருக்கார் அப்படிங்கிறது நம்ம பெரியவாளுக்கு என்னமா தெரியும்? அவருக்கு தெரிஞ்சிருக்கு பத்தியாளா, தெய்வம் இல்லவா அவர், அவருக்கு அது தெரிஞ்சிருக்கு. உடனே அவர் அழகாக என்ன சொல்லிவிட்டார், நீ சுமங்கலி தான், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிச்சுவிட்டார். அந்த வாக்கு என்னமா பளிச்சுதுன்னு பத்தியாளா. ஸோ அதனால் நீங்கள் அவரை நன்னா வேண்டின்றேன்னாக்க கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். கெடுதல் கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால் முழுக்க முழுக்க உங்களால் எந்த அளவுக்கு நான் பெரியவாளுடைய பூஜையை ஒன்று ஆக்சுவலி சொல்லியிருக்கேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வாரம் வாரம் விளக்கேற்றுறது. ஸோ அதனால் அந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விளக்கேற்றுறதை நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஆற்றுல எல்லாருமே பண்ணுங்க. அதை பண்ணினாலுமே கண்டிப்பான முறையில் நான் சொல்லியிருக்கேன், அது பண்ணிட்டு நிறைய பேர் எனக்கு நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கேன் மாமி, நான் சொல்லியிருக்கேன் இல்லையா. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அது எல்லாருமே நீங்கள் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பதினாறு வாரம் என்னுடைய அந்த இதுலேயே Madurai Mala யூடியூப் சேனல் போனால் உங்களுக்கு தெரியும் ஆக்சுவலி. அதில் போய் நீங்கள் பார்த்தேன்னாக்கா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத எல்லாமே நான் அழகாக சொல்லியிருந்தேன். ஸோ நீங்கள் அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அந்த பூஜையெல்லாம் பண்ணினேன்னா நம்ம என்ன காரியம் நினைச்சாலும் கண்டிப்பான முறையில் அது நடக்கும். ஏன்னா மகாபெரிவா வந்துட்டு சாமானியப்பட்டவரே இல்லை, அவர் கண் கண்ட தெய்வம். அவர் நடந்தது நடக்க போகிறது எல்லாமே நமக்கு சொல்லிடுவார். எத்தனை நல்ல காரியங்கள், எத்தனை வழிபாடுகள் நம்ம எத்தனை நன்னா ஈஸியாக நமக்கு பண்ண முடியுமோ அதையும் அவர் ரொம்ப அழகாக சொல்கிறார். ஸோ அவர் சொல்கிறபடி கேட்டுக்கண்டு நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம பண்ணுங்கோ. நல்லதே நினைங்கோ, நல்லதே பண்ணுங்கோ, எல்லாரும் நன்னா இருங்கோ. சரியா? தொங்க தொங்க தாலியை கட்டிக்கிட்டு ஆத்துக்கார் குழந்தைகளோட வியாதி வைக்க இல்லாமல் ஆரோக்கியத்தோட நினச்ச காரியம் சித்தி அடைஞ்சுக்கிண்டு எல்லாரும் நன்னா இருங்கோ. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீ காஞ்சிகோடி ஜெகத்குரு மகாபெரியவா சரணம்.